Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Group 4 2024 exam முடிஞ்சு அதுக்கான ரிசல்ட்டு வந்து அதுக்கான சிவி அப்லோட் பண்ணிவிட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா counseling டேட்டுக்காக என்ன பண்ணிட்டுருக்கிறோம், வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம். Counseling மெமோக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கிறோம். அண்டு counselling போகிறதுக்காக நம்ம என்ன பண்ணிட்டுருக்கிறோம், வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Group 4 2024 counseling Memo எப்போ வரும், எந்த தேதியில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அப்புறம் counseling எப்போ எந்த மந்த்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா, அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு செலக்ட் ஆகிருப்பாங்க. ஓகே, நல்ல மார்க் இருக்கும், விஏஓக்கும் செலக்ட் லிஸ்ட்டில் இருப்பாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டும் முடிச்சிருப்பாங்க, ஸ்டெனோவும் முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கேண்டிடேட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஸ்டெனோவில் எடுக்கலான்னு இருக்கிறேன் சார், இப்போ வந்து நான் ஜேஏ counseling அட்டன் பண்ணலாம், ஏன்னா ஸ்டெனோவை கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதேமாதிரி நான் டைப்பிஸ்ட் முடிச்சிருக்கிறேன், ஜேஏவும் எலிஜிபிள், ஸோ ஜேஏ counseling நான் அட்டன் பண்ணலாம், டைப்பிஸ்ட்க்கு என்ன கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வரக்கூடிய டவுட் தான். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? Okay friends, video போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. ஓகேங்களா? ஸோ Group 4 2025க்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 13 வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஆன்லைனு வாட்ஸ்அப் மூலமாக டெஸ்ட் பேட்ச் நடைபெறும். So all subject test batch வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய டெஸ்ட் ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஆல் சப்ஜெக்ட் வேணாம் சார், நான் தமிழ் டெஸ்ட் பேட்ச் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னாலும் வெறும் தமிழ் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய டெஸ்ட் ஷெடியூலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தமிழ், பொது தமிழ் old book and new book, சிறப்பு தமிழ் எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி தரும். ஓகேங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சிறப்பு தமிழ் புக்கு படிக்கிறதுக்கு வேணும் சார். ஓகேங்களா? சிறப்பு தமிழ் 11th 12th school book கிடையாது, ஸ்கூல் புக்லேருந்து தயாரிக்கப்பட்ட எங்களுடைய இன்ஸ்டியூட் புக்கு இது. ஓகேங்களா? So full and full one liner, அதேமாதிரி full and full question with ஆன்சராக இருக்கும். 4 ஆப்ஷன் கிடையாது, கொஷின் அதுக்கு பக்கத்தில் ஆன்சர், கொஷின் பக்கத்து. ஓகேங்களா? ஃபுல் புக்கையும் கொஷின் வித் ஆன்சராக கன்வெர்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்குறோம். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது, இப்போ வாங்கி நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி புக் பேக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியாச்சு, கலை சொற்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் ஸ்கூல் புக் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ பெஸ்ட்டாக இருக்கும். இந்த புக்கினுடைய சாம்பிள் பேஜஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். வேணும்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரே நல்ல புக்கு உங்கள் வீட்டுக்கே வர வச்சுக்கலாம். ஓகேங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல் சப்ஜெக்ட் புக்ஸும் வேணும் சார். தமிழ் பொது தமிழ் ஓல்டு புக்கு, பொது தமிழ் நியூ புக்கு, சிறப்பு தமிழ், அதேமாதிரி GS all subject. So all subject புக்கும் எனக்கு வேணும், டோட்டலாக வேணும் அப்படின்னா 5 புக்ஸ் வரும். அதனுடைய சாம்பிள் பேஜஸும் நாங்கள் வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஓகேங்களா? மேலே இருக்க நம்பர் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா புக் வந்துடும். பெஸ்ட்டாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸ்கூல் புக்கோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூல் புக்கிலேருந்து தயாரிக்கப்பட்ட புக்ஸு படிக்கிறதுக்கு ஸ்கூல் புக்கோட பெஸ்ட்டாக இருக்கும். கொஸ்டின் வித் ஆன்சராக இருக்கிறதுனால ஸ்பீடாக படிக்கலாம், அதே சமயத்தில் குயிக்காக ரிவிஷன் பண்ணலாம், அந்தளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய புக்ஸ் ஆர்டர் பண்ணுறதுக்கு மேலே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரே நல்ல புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட், அதாவது Group 4, sorry, Group 4 2024, ஓகேங்களா? ஸோ counseling வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கேள்வியாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய counseling வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ, ஜேஏ, ஓகேங்களா? மேபி ஃபாரஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட ஜாயின் பண்ணி நடந்தாலும் நடக்கலாம். ஃபஸ்ட்டு counseling, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு counseling இதுதான், ஓகேங்களா? செகண்ட் counseling வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு, ஓகேங்களா? செகண்ட் counseling யார்? டைப்பிஸ்ட்டு, ஓகேங்களா? தேர்ட் counseling யார்? ஸ்டெனோ. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு counseling நடக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் டெக்னிக்கல். இதை வந்து என்னென்னு சொல்லுவாங்க? நான் டெக்னிக்கல் counseling, ஓகே. நான் டெக்னிக்கல் போஸ்டிங்னு சொல்லுவாங்க இதை. இதை வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் போஸ்டிங், ஓகேங்களா? அதேமாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் போஸ்டிங், ஓகேங்களா? ஸோ இந்த இப்படி தான் மூணு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா counselling நடக்கும், ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ ஃபஸ்ட் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ counseling எப்போ சார் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? Counseling Memo எப்போ வரும் அப்படின்னா counseling Memo வந்து பார்த்தீங்கன்னா I think வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15லேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? Counseling Memo வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15லேருந்து நம்ம என்ன பண்ணலாம்? எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? 15th to ஒரு 20க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா Counseling Memo வந்துடும், ஓகேங்களா? ஸோ Counseling Memo வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதேமாதிரி உங்களுக்கு செல்ஃபோனில் எஸ்எம்எஸ் வரும். அதேமாதிரி இமெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஓகேங்களா? இமெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இந்த மூணு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்க. ஸோ counseling மெமோவில் வர சர்டிஃபிகேட்ஸில் நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ டிசம்பர் 15லேருந்து நம்ம என்ன பண்ணலாம்? Counseling டேட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ counseling எப்போ சார் ஸ்டார்ட் ஆகும்? ஓகேங்களா? அடுத்த கேள்வி என்னது? Counseling எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா counseling வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் எண்டு, ஓகேங்களா? டிசம்பர் எண்டு, அப்படி இல்லைன்னா ஜனவரி ஸ்டார்டிங், ஓகேங்களா? ஜனவரி ஸ்டார்டிங், ஓகேவா? இந்த ரெண்டு டேட்டில் இந்த ரெண்டு மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேங்களா? டிசம்பர் எண்டு, அப்படி இல்லைன்னா ஜனவரி பிகினிங், ஓகேங்களா? ஜனவரி ஆரம்பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த counseling வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? எல்லாருமே ரெடியாக இருங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏவுக்கும் எலிஜிபிள், டைப்பிஸ்ட்டுக்கும் எலிஜிபிள், ஓகேங்களா? ஸ்டெனோவுக்கும் எலிஜிபிள், ஓகேவா? ஸ்டெனோ மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எலிஜிபிள், ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து ஸ்டெனோ வந்து எடுக்கலான்ட்டு இருக்கிறேன், ஓகேங்களா? நான் வந்து ஸ்டெனோ எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அப்போ ஜேஏவுக்கும் நான் எலிஜிபிளாக இருக்கிறேன், டைப்பிஸ்ட்டுக்கும் நான் எலிஜிபிளாக இருக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன சார் நான் பண்ணுறது? இப்போ நான் வந்து போய் அங்கே போய் அட்டன் பண்ணி நான் வந்து சொல்லிட்டு வரணுமா? நான் வந்து ஸ்டெனோ தான் எடுக்கிறேன், எனக்கு ஜேஏவும் டைப்பிஸ்ட்டும் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அங்கே கவுன்சிலிங்கில் போய் சொல்லிட்டு வரணுமா? இல்லை அப்படியே வீட்டிலே இருந்துக்கலாமா? ஏன்னா ஸ்டெனோவுக்கு நான் வீட்டிலே இருந்துக்கிட்டால் ஸ்டெனோவுக்கு கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேட்குறாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபார்மல் மெத்தட் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் போய் கவுன்சிலிங்கில் போய் லெட்டர் கொடுத்துட்டு வர்றது தான் நல்லது. ஓகேங்களா? ஸோ லெட்டர் கொடுத்துட்டு not willing, ஓகேங்களா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏஓ டைப்பிஸ்ட்டோ விருப்பம் இல்லை, நான் ஸ்டெனோவில் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கே போய் counseling ஹாலில் போய் வந்து நீங்கள் ஒரு லெட்டர் கொடுத்துட்டு வர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ஸ்டைலு. ஓகேங்களா? ஃபார்மல் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ வேறு விதம் என்ன சார் அப்படின்னா, நீ வந்து போகாதீங்க இருக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஜேஏ அண்டு டைப்பிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு நீங்கள் போகாதே இருக்கலாம். இப்போ கூப்பிடுவாங்களா சார்? ஸ்டெனோ கூப்பிடுவாங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுவாங்க, எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் போய் லெட்ரு கொடுத்துட்டு வந்தாலும் உங்களை வந்து ஸ்டெனோ counseling கூப்பிடுவாங்க. நீங்கள் லெட்டரே கொடுக்காம போகாமல் இருந்தாலும், ஜேஏவுக்கும் டைப்பிஸ்ட்டுக்கு போகாத இருந்தாலும் ஸ்டெனோவுக்கு உங்களை கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஆனால் ஃபார்மல் மெத்தட்னு ஒன்று இருக்குது, அதுதான் நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. அதே போல் தான் டைப்பிஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போ ஜேஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விருப்பம் இல்லை, நான் டைப்பிஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ counseling போகாத இருந்தாலும் உங்களை டைப்பிஸ்ட்டு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அல்லது ஜேஏ counseling நேராக போய் நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா not willing, ஜேஏக்கு வந்து not willing அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நான் டைப்பிஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் லெட்டர் என்ன பண்ணிடலாம், வில்லிங் லெட்டர் அங்கே நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். அப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்ருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தடு. அதனால் லெட்டர் கொடுத்தா தான் அவங்க வந்து அடுத்த counseling கூப்பிடுவாங்க அப்படின்லாம் இல்லை. நீங்கள் ஆப்சண்ட் ஆனாலும் அடுத்த counseling கூப்பிடுவாங்க. எலிஜிபிள் இருக்கிறவங்க டைப்பிஸ்ட்டுக்கு ஸ்டெனோவுக்கு எலிஜிபிள் இருக்கிறவங்கள கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இதை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக இது வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டுருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருங்க. ஓகேங்களா? ஸோ டபுள் மைண்டில் இருக்கிறவங்களாம் ஜேஏ counseling போங்க. அங்கே போய் உங்கள் மைண்ட் என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ வேணாலும் எடுத்துக்கோங்க, அல்லது டைப்பிஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னாலும் வந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து டபுள் மைண்டில் இருக்கிறவங்களாம் வீட்டில் இருந்துகிட்டே முடிவு பண்ணாதீங்க. அங்கே போய் எதாக இருந்தாலும் என்ன பண்ணுங்க, டிசைட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.